ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த புதன்கிழமை காலையில் நான் வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. இந்த நாள் காலையிலே ஒரு வேத பகுதியை நாம் தியானிக்க எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் அவன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். ஸோ இதுதான் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறதை காட்டிலும் மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்த ஒரு கூட்டத்தை தான் நாம் அதிகமாய் பார்க்கிறோம். அப்படி மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்த மக்களை குறித்து அதற்கு முந்தின வசனங்கள் சொல்லியிருக்கிறது. மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன். அப்போ மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று கேட்டால், அவன் கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷனாயிருக்கிறான். கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷனுடைய வாழ்க்கை சபிக்கப்பட்ட வாழ்க்கையாய் மாறிவிடுகிறது. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படிப்பட்ட இடங்களில் குடியிருப்பான் என்று ஆறாம் வாக்கியத்தில் சொல்லியிருக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் நான் உங்களுக்கு சொல்லுவேன், கர்த்தர் மேல் நம்பிக்கை வையுங்கள், அவரை நம்பிக்கையாக கொண்டிருங்கள், அப்பொழுது நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். அப்படி பாக்கியவான்களாக இருக்கும் பொழுது நாம் என்ன எப்படி இருப்போம்? தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டது, செழிப்பான ஒரு செடியாய், கால்வாய் ஓரமாய் வேர்களை விட்ட ஒரு மரத்தை போல. அந்த மரம் எப்படி இருக்கும்? உஷ்ணம் வருகிறது காணாமல், என்னதான் வெயில் அடி, இப்போது என் வெயில் பயங்கரம், இப்போதைய வெயிலிலும் இலை பச்சையாயிருக்கும்.
மழை தாழ்ச்சியான வருஷத்துல ஒன்றும் நமக்கு தேவையான வாழ்வாதாரங்கள் இல்லை. கடந்த வாரங்கள் கடந்த மாதங்களைப் போல வாழ்வாதாரங்கள் இல்லாத காலத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல் இருப்பான். ஸோ இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியுள்ள வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமுள்ள வாழ்க்கை, எல்லா சூழலிலும் கனி கொடுக்கிற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை எது தெரியுமா? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கை. நீங்களும் நானும் அப்படி இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இந்த நாளிலே எரேமியா கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்த மனுஷனை குறித்து சொன்ன வார்த்தைகளை கேட்டிருக்கிறோம். நானும் நாங்களும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தவர்களாய் கர்த்தாவே எங்களுக்கு முன்பதாக வைக்கப்பட்டிருக்கிற அந்த வாழ்க்கை, ஓ க்ளோரி டு காட், அதை முழுமையாய் அனுபவிக்க இந்த உலகத்துல மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, சுகமாய் ஆரோக்கியமாய் காணப்பட ஆசீர்வாதமாக இருக்க, மற்றவர்களுக்கு ஆண்டவரை குறித்து அறிவிக்கிற வாழ்க்கையா இருக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உங்க நாமத்தை மேம்படுத்தும். இன்றைக்கு தேவையான கிருபைகளை இன்றைக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ நீங்க இலை உதிர்த்த மரத்தை போல இல்ல, இலையாது இருக்க உதிராது இருக்கிற பசு மரத்தை போல தப்பாமல் கனி கொடுக்கிற மக்களாய் காணப்பட இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. God bless you.